ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் உங்கள் ஃபேமிலியோட சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் சஜஷனோட வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், ஈரோடு அம்மன் மெஸ் தான். இங்கே வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே கிடைக்கும். அந்த பேருக்கே ஒரு ஹைப் இருந்துச்சு. இப்போ துபாயில் லாஸ்ட் ஒரு one to one and half month தான் இந்த ஈரோடு அம்மன் மெஸ் தான் துபாயில் ஹேப்பனிங்காக இருந்தது. நியூவாக ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட் வேறு. சரி, நம்மளும் போய் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியாச்சு. துபாயில் ஏகப்பட்ட தமிழ் ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. இவங்க கிட்ட என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லா ஸ்பைசஸோட பெனிஃபிட்ஸையும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. நாம் எப்படி அந்த காலத்தில் சமைச்சிருப்போம் அப்படின்றதெல்லாம் பிக்சரைஸாக போட்டிருந்ததெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. சின்ன பிள்ளைல நம்ம எப்படி விளையாண்டுருப்போம், எந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணி விளையாண்டுருப்போன்றதெல்லாம் காமிச்சிருந்தாங்க. இதோ வந்துட்டாரே நம்ம ஜி, இவரை தான் டிஸ்பிளேல போட்டு காமிச்சிட்டே இருக்காங்க, மிஸ்டர் இர்ஃபான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சது இந்த கோட்டு தான். நமக்கு சோறு தான் முக்கியம் பாஸ், கரெக்டு தானே? நமக்கு சோறு தானே முக்கியம். ரெண்டாவது இந்த ஷீட்டு ஒவ்வொரு டைம் பேப்பரை மாற்றணும்னு எந்த அவசியமும் இல்லை. இதை பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இதில் என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குது உங்கள் ஹோட்டலுன்றதை அழகாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் டேரா கிளாக் டவருக்கு பின்னாடி இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப தூரம். சரி, ஒன் டைம் போய் ட்ரை பண்ணி பார்த்தலான்றதுக்காக போயாச்சு. நயன்தாரா கூட அவ்வளோ டைம் சாப்பிட்ருப்பாங்களா என்னன்னு தெரியல. இந்த ஜப்பான் சிக்கன் பேரை கேட்டாவே வெறுத்து போச்சு. அதை மட்டும் ஆர்டர் பண்ண வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த ஹோட்டலோட மெனு கார்டு இப்படி தான் இருந்துச்சு. நம்ம அந்த டைமில் யூஸ் பண்ணுற காலண்டர் மாதிரி. பயங்கரமான பசியில் போயிருந்தோம். கிசேஸ்லேருந்து கிளாக் டவருக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். மதியம் அங்கே போகும்போது ஒன்றே முக்கால் ரெண்டு மணி தான் இருக்கும். ஆனால் நாங்கள் ஆர்டர் பண்ணதில் பாதி இது தீர்ந்து போச்சு. ஸோ யாராவது போகிறதா இருந்தால் கொஞ்சம் குயிக்காக ஒன் டு ஒன் தேர்ட்டிக்கு ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆர்டர் எடுக்கும்போது எல்லாமே இருக்குன்னு ஆர்டர் எடுத்ததுக்கப்புறம் நம்மக்கிட்ட இல்லைன்னு சொல்லும் போது கொஞ்சம் ஒரு மாதிரி அப்செட் ஆகுது. அப்புறம் வேறு என்ன பண்ணுறது, போயாச்சே, ஸோ வேறு ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம். நாங்கள் போனது வீக் டேஸில் டூ ஓ கிளாக்கு. அந்த டைமே பிரியாணி இல்லை துபாயில் அப்படின்றது பெரிய ஆச்சரியம் தான். அப்போ வீக்கெண்டாக இருந்தால் கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் சீக்கிரம் போயிருங்க. நாங்கள் ஆட்டுக்கால் சூப்பு, மட்டன் பிரியாணி ரெண்டு சொல்லியிருந்தோம். ஸோ மட்டன் பிரியாணி ஃபஸ்ட்டு இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ மட்டன் பிரியாணி பதில் சிக்கன் பிரியாணி சொல்லியிருந்தோம். அப்புறம் சிக்கன் பிரியாணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. லாஸ்ட்டாக ஒரே ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி எங்களுக்கு வந்துச்சு. அதோடு சேர்த்து ஒரு நான்வெஜ் தாலி சொல்லியிருந்தோம். அதுவும் நல்லா இருந்தது. நமக்கு அதில் என்ன மாதிரி குழம்பு வேணுன்ற நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. இதோடு சேர்த்து நல்லாம்பட்டி சிக்கன் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் மட்டன் வறுவல், இதெல்லாம் சேர்த்து நாங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணி ஃபேமிலியாக சாப்பிட்டு வந்தோம். பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சீரக சம்பா ரைஸில் தான் பண்ணியிருந்தாங்க. நம்ம திண்டுக்கல் மதுரை சைட்லலாம் பண்ணுற டிப்பிக்கல் அதே பிரியாணி தான். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஆனால் பிரியாணி தான் கிடைக்கல எங்களுக்கு. பிரியாணி சாப்பிடும்போது ஒயிட் ரைஸ் சாப்பிட்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? பிரியாணியோட ருசி கண்ட வாயில் ரசத்தையும் ஒயிட் ரைஸையும் பிசைஞ்சு சாப்பிட்றது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா? அன்றைக்கி அதுதான் அங்கே நடந்துச்சு. ஸோ துபாயில் இருக்க யாராவது போகணுன்னா ஒன்று சீக்கிரம் போங்க, இல்லைன்னா முன்னாடியே ஃபோன் பண்ணி ரிசர்வ் பண்ணிட்டு போங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நினைப்பீங்க, பச்சை புள்ள பக்கத்தில் உட்காந்துருக்கு, பார்க்க வச்சுக்கிட்டு சாப்பிடுது பாருன்னு. ரொம்ப கொதிக்குதுங்க, ஆறுனதுக்கப்புறம் தான் கொடுக்க முடியும். அப்படி சாப்பிட்ற குழந்தைலாம் இல்லை, ஒன்லி எக்கு மட்டும் தான் சாப்பிடுவான். லாஸ்ட்டாக ஃபைனலாக பீட்ரூட் ஹல்வாவோட எங்களோட ஈரோடு அம்மன் மெஸ்ஸோட லஞ்சை முடிச்சாச்சு. ரியலி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானே வீட்டில் வந்து ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படியே அங்கேருந்து கிசேஸில் இருக்க மதினா மாலுக்கு வாங்க. பேபி ஷாப்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க ஷூ மார்ட்டில் இருக்க இந்த offer offer weekend one week two week அப்படிலாம் கிடையாது. எல்லா நாளுமே இந்த ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. உங்களுக்கு எப்போ கன்வீனியன்டான டைம் இருக்கோ அப்போ வந்து இந்த ஆஃபர்ஸை செக் அவுட் பண்ணி பாருங்க. இப்போ எல்லாருமே வெக்கேஷன் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க.
சின்ன பிள்ளைங்களுக்கு அவ்வளோ பிராண்டடான ஷூலாம் வாங்கி தர மாட்டீங்க, வளர்கிற பிள்ளைங்க தான் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ கலர்ஸில் அவ்வளோ வெரைட்டிஸில் ஷூஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலரில் வேணும் எல்லா கலர்லேயுமே இருக்குது இங்கே. எல்லா டைப்லையும் ஷூஸு, ஸ்லிப்பர்ஸு, ஸ்னீக்கர்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லா கலர்ஸ்லையும் கண்டிப்பாக வந்து ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது ரியலி. கிட்ஸுக்கெலாம் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக அவங்களை கூட்டிகிட்டு வந்து போட்டு பார்த்து எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஷூஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஏகப்பட்ட கலர்ஸில் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க இந்த மாதிரி ஷூஸ் எல்லாம். வெக்கேஷன் போகும்போது எல்லாத்தையும் புதுசாக அழகாக எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக இங்கே வந்து ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஆஃபர்ஸ் எல்லா நாளுமே இருக்குது. ஸோ don't worry, எப்போ வேணால் வந்து நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்க அத்தனை பேத்துக்கும் thank you. இந்த மாதிரி நல்ல வீடியோஸோட ஏதாவது நல்ல ஆஃபர்ஸோட கண்டிப்பாக உங்களை நெக்ஸ்ட் விளாகில் வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.